வணக்கம் அனைவருக்கும். அனைவரையும் என்னுடைய சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து தயக்கம் வந்து நம்மளோட வெற்றிக்கு எப்படி ஒரு தடைக்கல்லாக இருக்குது அப்படின்றதும், அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். தயக்கம் நம்மளால் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம கண் முழிக்கும் போதும் நம்ம வந்து இன்றைக்கி இதை பண்ணிடணும், நமக்கு இந்த செயலை இன்றைக்கி முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம வந்து டெய்லி எந்திரிப்போம். ஆனால் ஒரு வாய்ப்பு நம்மளை தேடி வரும்போது நமக்குள்ள ஒரு சின்ன பயம் வரும். ஐயோ நம்மளால் இதை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தயக்கம். இந்த தயக்கத்தினால நம்மளோட மனசில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையானது வந்து உடஞ்சி போயிடும். நம்மளால் பண்ண முடிஞ்சாலும் இந்த தயக்கத்தினாலேயும் நம்மளால் அதை பண்ண முடியாது பண்ண முடியாதுன்னு நம்ம அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் விட்டுருவோம். அது மூலமாக அந்த வெற்றிக்கனியை நம்ம வந்து பறி தடை தடையாக அமைஞ்சிரும் அந்த த தயக்கன்றது. ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வருது அப்படின்னா அதை வேண்டாம் என்னால் முடியாது அப்படின்னு தட்டி விடாமல் நிச்சயமாக ஒரு முயற்சி வந்து அது எவ்வளோ பெரிய கடினமான வேலையாக இருந்தாலும் ஒரு சிறு முயற்சியை மட்டும்னாலும் செஞ்சுட்டு நம்மளால் முடியாதுன்னு முடியாதுன்னா முடியாது அப்படின்னு விலகிக்கலாம். ஆனால் முயற்சியே செய்யாமல் நம்மளால் முடியாதுன்னு விலகுறதுனால அந்த அதில் என்ன நன்மை நடக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த வாய்ப்பு உங்களை விட்டு நழுவி வேறு ஒருத்தவங்க கைக்கு போகும். அதே இது அதை நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா ரெண்டு விஷயந்தான் நடக்கும். ஒன்று, அந்த விஷயம் வந்து உங்களால் செய்ய முடியும் அப்படின்றது மற்றவங்களுக்கும் தெரியும், உங்களா உங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு புது நம்பிக்கையும் பிறக்கும். இல்லை அதில் செய்ய முடியலை அப்படின்னா என்ன ஆகும்? அடுத்த தடவை திரும்ப ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்க போகிறீங்க. அவ்வளோதான். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்க பாருங்கள். தயக்கத்தினால எந்த வாய்ப்பையும் விடாதீங்க. இதுக்கு நான் என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்லட்டுமா? நான் வந்து வேலைக்கு பத்து நைட்டு ஒரு செவன் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி தான் நாங்கள் வேலை முடிச்சுட்டு வருவோம். அந்த டயத்தில் என்னென்னா நாங்கள் வந்து டூ வீலரில் தான் வேலைக்கு போவோம். அந்த டயத்தில் நானும் இன்னொரு பொண்ணும் தான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரோம்னு வைங்களேன். ஒரு டென் கிலோமீட்டர் ட்ராவல் இருக்கும். அந்த டயத்தில் வந்து எனக்கு வண்டி வந்து சரியாக ஓ ஓட்டுவேன், ஆனால் ரொம்ப கொஞ்சம் பயம்தான். இருந்தாலும் லோடு அடிக்கிறதுலாம் ரொம்ப பயப்படுவேன். இன்னொரு பொண்ணும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவளுக்கு வந்து வண்டி அவ்வளோ சரியாக ஓட்டவும் தெரியாது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நாங்கள் ரெண்டு பேரும் அன்டைம் ஆச்சு, டூ வீலரில் போயிட்டோம், வீட்டுக்கு வந்து தானே ஆகணும். என்ன பண்ணிட்டா அவள், நான் அக்கா நான் ஓட்டுறேன்க்கன்ட்டு அவள் வண்டியை வாங்கிட்டா. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு நானும் வண்டியை கொடுத்தேன். ரெண்டு பேரும் பேசிகிட்டே வீடு வரைக்கும் வந்துட்டோம்னு வைங்களேன். நான் வீட்டுக்கு வந்து வண்டி இறங்கும் போது அவள் சொல்கிறா, எனக்கு வண்டி வந்து சரியாக ஓட்டவும் தெரியாது, லோடும் சரியாக அடிக்க தெரியாது, இருந்தாலும் பரவாயில்ல என்னால் முடியும் அப்படின்னு நான் நினச்சி வந்து வண்டி எடுத்து ஓட்டி கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாள். இந்த இடத்துல என்ன ஆகுது, அவள் மேலே வச்ச நம்பிக்கை ஜெயிச்சிருச்சு. என்னோடய தயக்கத்தினால அந்த வாய்ப்பை வந்து நான் விட்டுட்டேன்.
ஆனால் அதே தயக்கம் இப்போ வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு செகண்டும் அந்த தயக்கம் வந்து எனக்குள்ளே எட்டி பார்த்துட்டே தான் இருக்கும். இருந்தாலும் அந்த தயக்கத்தை வந்து நம்ம வந்து எட் நம்ம வந்து உடச்சி வரணும் அப்படின்னா அதுக்கான முயற்சியை வந்து நம்ம போடணும். அதுக்கான அதுக்கான செயல்கள்லையும் நம்ம வந்து ஈடுபடணும். சின்ன சின்ன வாய்ப்பு கிடைக்கும் போது அதை தவற விடாமல் அந்த வாய்ப்பையும் பயன்படுத்த பாருங்கள். நன்றி.